ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து டெல்லி தமிழ் பொண்ணு அவங்களுக்கு வந்து கல்யாண நாள்னு சொல்லியிருந்தாங்க. உங்கள் பேர் எனக்கு தெரியல சிஸ்டர், உங்கள் பேரும் தெரியாது, உங்கள் வீட்டுக்காரோட பேரும் தெரியாது. ஸோ டெல்லி தமிழ் பொண்ணுன்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழ்ல வச்சு எழுதியிருந்தீங்க. அதுதான் உங்கள் சேனல் பேரும் வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்க டெல்லியில் தான் இருக்காங்க. அவங்களும் சின்ன சேனல் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களும் வீடியோஸ் போட்டுட்ருக்குறாங்க. அவங்க பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. சாரி, பர்த்டேங்கிற கல்யாண நாளைக்கு இன்றைக்கி விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி இருக்கிற மாதிரி எல்லா நாளும் சந்தோஷமாக இருக்கணும் நீங்கள். அப்புறம் சரி, இன்றைக்கி வந்து டே விலாக் சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து Facebookல வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, Facebookல வந்து சேலரி எடுக்கிறீங்களா எடுக்கிறீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நம்ம வீடியோ லாஸ்ட்டில் பேசலாம். இன்றைக்கி டே விலாக் பார்த்துட்டு வந்துருங்க. கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன், ஜாஸ்தி பண்ணல. சரி, ஷார்ட்ஸில் வர கொடுத்துறேன்னா பைத்தியம் ஆயிடுது எனக்கு. எவ்வளோ வீடியோஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. க்ளீனிங் ஒர்க் பண்ணாக்கா கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பிபி டேப்லெட் சாப்பிட்டுக்கிறேன்னா நல்லா ஹெவி ஒர்க்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சம் நான் வந்து க்ளீனிங் ஒர்க் வந்து கம்மி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிட்டு இருக்கிறேன். தண்ணியிலலாம் கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்னா பசங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருக்குது. நம்மளும் உடம்பு சரியில்லாமல் படுத்துக்கிட்டோம்னாக்கா வேலைக்கு ஆகாதுங்கிறதுக்காக கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கேன். கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கும் போது நம்ம கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் ஜாஸ்தி பண்ணுறதில்ல, கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, இன்றைக்கி டே விலாக் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வயிற்று கிளாஸில் வந்து யாராவது பசங்க வந்து பக்கோடா கொண்டு வந்திருப்பாங்க போல். எனக்கு செஞ்சு தரல செஞ்சு தரலன்னு வந்து ஸ்கூல்லேருந்து வந்தது வந்து ஏதோன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. பூரி செஞ்சு தர மாட்டேங்கிற, பக்கோடா செஞ்சு தர மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அவளுக்காக தான் உருளைக்கிழங்கு ரெண்டு போட்டு டீ பக்கோடா பண்ணேன். அப்புறம் அவளுக்கு பெரிய பாப்பாவுக்கு வந்து தலை வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்காக கொஞ்சம் டீ வச்சு இஞ்சியெல்லாம் போட்டு கொஞ்சம் டீ வச்சு கொடுத்தேன். பக்கோடா தான் இந்த உருளைக்கிழங்கு பக்கோடா நல்லா கொஞ்சம் ரெண்டு பெரிய பெரிய உருளைக்கிழங்கு இருந்துச்சு. மூணு இது பண்ண தோல் உரிச்சு அப்புறம் ரெண்டே போதுன்னு தோணுச்சு. அப்புறம் ரெண்டு பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் வந்து கேட்டுருந்தா. அப்புறம் அதை போட்டு கொடுத்து கொஞ்சம் சாஸ் ஊற்றி கொடுத்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அதனால் மத்தியானம் வந்து பக்கோடா சாப்பிட்டதுலேயே அவங்களுக்கு வயிறு ரம்பிருச்சு. நைட்டு சமையல் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பருப்பு ரசம் வைக்கலான்னு தோணுச்சு. அப்புறம் வந்து கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது அவங்க அப்பா கால் பண்ணிட்டனால கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அவங்க அப்பாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். பீன்ஸ் பொரியல் தான் பண்ணலான்ட்டு பீன்ஸ் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். அது செய்யலான்னு சொல்லிட்டு தான் எல்லா பொரியலுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். வெங்காயமெல்லாம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கறி மசாலா தூள், மிளகாத்தூள், உப்பு, வேறு எதுவும் போடல. சிம்பிளாக இவ்வளோ தான். மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இதுவே வந்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் வந்து இதோடய போட்டு நல்லா கிளறி வச்சிட்டேன். கொஞ்சம் நேரம் கிளறி விட்டு மூடி வச்சிட்டா நல்லா வெந்துடும்.
சிம்மில் வச்சிட்டாக்கா. அதனால் கொஞ்ச நேரம் இப்படி மூடி வச்சிடலாம். மத்தியானம் வந்து உருளைக்கிழங்கு வச்சு பக்கோடா சாப்பிட்டாங்களே, ஒரு மாதிரியா இருக்கும். அதனால் கொஞ்சம் பருப்பு ரசம் வைக்கலான்னு சொல்லிட்டு தான் எடுத்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மைசூர் பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டு இருந்துச்சு. நல்லா கழுவிட்டு வந்து அது கூட வந்து தண்ணி ஊற்றி, அப்புறம் பச்சை மிளகா, கொஞ்சம் தக்காளி, பூண்டு, அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு போட்டு வச்சுட்டேன். பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு. வெந்துருச்சுனாக்கா நம்ம தாளிச்சிடலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் பீன்ஸ் பொரியல் பண்ணேன்ல, உருளைக்கிழங்கு பக்கோடா பண்ணுறக்காக ஒன்று எக்ஸ்ட்ரா கட் தோல் உரிச்சிட்டேன். அதுவும் இருந்தது, அதையும் எடுத்து போட்டு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டேன். இந்த பீன்ஸோட உருளைக்கிழங்கு இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு லேசாக கிளறி வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், நல்லா வெந்துடும். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. க்ளீனிங் கூட்டி எடுத்து எல்லாத்தையும் துணி துவைக்க வேண்டியது இருக்குது, நாளைக்கான துவைச்சிக்கலான்னு சொல்லிட்டு விட்டேன். எல்லாம் இரும்பிட்டு தான் இருக்கிறாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, மாவு எடுத்து கையில் வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு அதில் வந்து ஸ்டிக்கில் ஓட்டிக்கிட்டு என்னென்ன கூத்து பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு தான் போட்டுட்டு இருந்தேன். உட்காந்துட்டு எனக்கு இவ்வளோ சாப்பாடு போட்டு, இவ்வளோ சாப்பாடு, எவ்வளோக்கு சாப்பாடு போட்டாலும் ஜாஸ்தி போடுறேன் ஜாஸ்தி போடுறேன்ட்டே வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் வேற எல்லாரும் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, சாப்பாடு வந்து பிள்ளைங்களுக்கு நிறைய போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து கம்மியாக போட்டு கொடுத்துட்டா சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. அந்த பிளேட்டு வழியாக அவங்களுக்கு இருக்கவே கூடாது. எல்லா பசங்களும் அப்படித்தான், நானும் அப்படித்தான், நிறைய வச்சு சாப்பிட மாட்டோம். அதனாலேயே வந்து எங்களுக்கு அது பழக்கமாயிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு போட்டு போட்டு சாப்பிட்டு. இப்போ பிளேட்டில் கொஞ்சம் உண்டாப்புல போட்டு எல்லாம் எடு எடுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் பிறகு ரெண்டாவது பாப்பாவுக்கு சாப்பாடு போட்டேன். அவள் சாப்பாடு நிறைய போட்டம்மா அப்படிங்கிறா. ரெண்டே கரண்டி தான், சின்ன கரண்டி தான் அது. பாருங்க, பார்த்தா சாப்பாடு நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. அவள் வந்து சாப்பாடு எடு எடு அப்படின்னா. அப்புறம் சாப்பிட்டு வேணால் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். நான் அப்புறம் என்னோடய பிளேட்டில் தான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் பருப்பு கொஞ்சம் கொஞ்சோண்டு காய் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. அவங்களும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. நல்லா சூடாக இருந்துச்சு பருப்பு ரசம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாகவே வச்சிட்டேன். அந்த மைசூர் பருப்பு போட்டேன்ல, அதனால் கொஞ்சம் பருப்பு வந்து ஒரு கெட்டியாக வந்துருச்சு. டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி பாப்பாவுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு பிசைஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். அதனால் ரொம்ப சூடாக இருக்குதுமா கொஞ்சம் பிசைஞ்சு கொடுண்ணா அப்படின்னா கொஞ்சமாக வந்து சாப்பாடு தனியாக எடுத்து வச்சு பிசைஞ்சு கொடுத்துட்டேன். நானும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன்னா சுட சுட சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த குளிருக்கு அதுக்கு சுட சுட சாப்பிட்டா தான் கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. எனக்கு எப்பயுமே சரி சாப்பாடு இட்லி தோசை எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். அதனால் வந்து நான் சூடாக தான் நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். எப்பயுமே நீங்கள் பார்த்தாக்கா சுடு சாப்பாடு தான் சாப்பிடுவோம், ஆற வச்சு சாப்பிட்றது இல்லை. மேடம் பாருங்கள் உட்காந்துட்டு எப்படி பேசிக்கிட்டு சளி நல்லா பிடிச்சிருக்குது. மூச்சு விட முடியல. ஒரு சில நேரங்களில் வந்து மூச்சு விட முடியல. அப்புறம் விளையாடிக்கிட்டே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. கொஞ்ச நேரம் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வாமிட்டு, பூரா வாமிட் எடுத்துருக்கா. ஏமா வேறு இதை வேற யாரோ வீடியோ எடுக்கணும், கேமரா வச்சுருந்தா அது கவர் ஆயிடுச்சு. அவர் வேறு வீடியோ எடுக்கிற அப்படின்னு, அப்புறம் நீ பண்ணுற லூட்டியெல்லாம் தெரிய வேண்டாமா உங்கள் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லேசாக சின்னதாக அப்படி பெட்டு மேலே எல்லாம் வாமிட் எடுத்து வச்சு அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். பூரா நல்லா குளிர் பட்டுருச்சு. ஒரே வாமிட்டு.
நீ வாந்தி வந்ததுனாக்கா சொல்லிட்டு வாந்தி வரும். பூரா ரஜாயி கம்பளி எல்லாம் நார் அடிச்சு வச்சுட்டா. ஆ? அப்புறம் நீங்க தான் போத்திக்கிறதுக்கு இருக்காது ரஜாயி. அப்புறம் ஒரு சிஸ்டர் வேற கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் என்ன சிஸ்டர் இத்தனை பெட்ஷீட் இருக்குது உங்க வீட்டுல, இவ்வளோ பெட்ஷீட்டா போத்திக்கிறீங்க அப்படின்ட்டு. ஆ? நாங்க போத்திக்கிறது பெட்ஷீட் இல்ல சிஸ்டர், பெட்டு சிஸ்டர். பெட்டு தான் நாங்க போத்திக்கிறோம். அப்படி இருக்குது அது. அது இல்லைன்னாக்கா எங்கனால படுக்க முடியாது, குளிர் தாங்க முடியாது. லைட் ஆஃப் பண்ணிட்டீங்களா வெளியே? ஸோ அந்த அளவுக்கு குளிரும். அதுல பூரா மேல வாமிட் எடுத்து வச்சிட்டேன். கவர் போட்டுனா கவர் போட முடியாது, கவர் போடல கொன்றும் உன்னை.
सुसु कर देते थे सुबह।
யூரின் போயிட்டியா?
सुबह, कल सुबह नहीं हम छुट्टी चेक करा।
ஒண்ணும் தெரியாத விளையாட்டு பண்ணிட்டு இருந்துரு. ஆ? காயும் காயாது. பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி உட்காந்துருக்குது பாருங்க.
उल्टी आएगा तो बताइए।
உச்சா வந்தா சொல்லிடாத, வாந்தி வந்தா சொல்லிடாத. அடே, எப்படி முறைக்குது பாருங்களேன், முனியாங்கல்ல வச்சுக்கிட்டு. தென்னை மரம் வேற மண்டையில வேற முளைச்சுக்கிச்சு.
फुलझड़ी।
கோவத்துல அழுவலாமா, சிரிக்கலாமா, இல்ல இவளை போட்டு அடிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறா. என்ன அந்த டோரா பாட்டுல வருமே ஒரு புள்ள, வாங்க பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் கிணறு, அதுக்கப்புறம் ஆறு.
क्या आपको दिख रहा है? नहीं, वो अब बड़ी
அந்த மாதிரி முடிய விட்டுட்டு, டோரா முடிய விட்டுக்கிட்டு. ஆனா நிஜமா அப்படித்தான் இருக்கு, டோரா முடி மாதிரி தான் இருக்குது. சைடுல பாக்கறக்க கேமரால பாருதா, அந்த தென்னை மரம் மட்டும் எடுத்துட்டா டோரா முடிதான்.
अरे वो अंधी होती है। क्या तुम्हें ये दिख रहा है? दिख रहा है तुम्हें दोस्तों, तुम्हें दिख रहा है?
அந்தியா கண்ணு தெரியாது அந்த பிள்ளைக்கு. இது தெரியுதா, இது தெரியுதா? குள்ள நரி திருடக்கூடாது, குள்ள நரி திருடக்கூடாது. அது ஹிந்தியில எப்படி சொல்லுவாங்க?
पता नहीं।
पता नहीं, हम नहीं देखते उसे।
क्या वो आ रहा है? दोस्तों, तुम्हें पीछे दिख रहा है क्या?
இவ்வளவு போது கேலி பண்ணி பேசுறதுக்கு எங்க சொல்லு.
ताकि बोलूं।
சொல்லு, दोस्त पीछे दिख रहा क्या? சொல்லு சொல்லு. இவன் பேக் பேக்
हाँ?
பேக் பேக்கா பேக் பேக்கா?
ये रहा उसका बंदा।
वही तो. குள்ள நரி திருடக்கூடாது, திருடக்கூடாது, நான் திருடனா? இவ என்னமோ பாஷையில பேசு.
நான் பேச பேச அப்படியே கடுப்புல உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறா. ஆ? இல்ல? ஆ?
परेशान मत कर। हाँ।
ஆ.
मम्मी को।
அப்புறம் Facebookல நிறைய பேர் வந்து Facebookல சரி இங்கேயும் சரி நிறைய பேர் வீடியோஸில் வந்து Facebookல பேமெண்ட் எடுத்துட்டிங்களா, பேமெண்ட் எடுத்துட்டிங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. Facebookல இன்னும் நான் பணம் எடுக்கலை. அதுக்குன்னு சில இதில் எப்படி வந்து 4000 டைம் வாட்ச் ஹவர், அப்புறம் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணுமோ அதே மாதிரி அதுலேயும் கொஞ்சம் இருக்குது. அது வந்து நான் சீக்கிரமாக ரீச் பண்ணிட்டேன். 4000 அதுலேயும் வந்து ஒரு டைமிங் அதெல்லாம் நான் கவனிக்கவே இல்லை. ஃபாலோவர்ஸ் இதெல்லாம் வந்து சீக்கிரமாக ஆயிடுச்சு ஒரே மாதத்தில். இதில் எப்படி யூடியூப்பில் எப்படி இப்போ மானிட்டேஷன் ஆச்சு ஒரே மாதத்தில், அதுலேயும் அதே மாதிரி தான் ஒரே மாதத்தில் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னு தெரியல, இன்னும் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர்த்துக்கு வந்து இதாகலன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறீங்க, உங்கள் சேனல் வந்து க்ரூ ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. மியூசிக் போட்டால் வந்து இந்த இதுலேயும் சரி அதுலேயும் சரி மானிட்டேஷன் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா மியூசிக் போட்டாக்கா சாங் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து பேமெண்ட் வராது, அது என்ட்ரி ஆகாது. அதனால தான் வந்து உங்கள் சேனலுக்கு வந்து இதாகுதுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் பேமெண்ட் எடுக்கலை. மானிட்டேஷனுக்கு வந்து எல்லா ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட மானிட்டேஷன் பக்கமாக வந்துட்டேன். ஃபாலோவர்ஸ் சீக்கிரமாக கிடச்சிட்டாங்க. அது 15,000 ஃபாலோவர்ஸ் வரப்போகுது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, யூடியூப்பை விட Facebookல கொஞ்சம் நல்லாவே க்ரூ ஆகுது. அது என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் லாங் வீடியோஸும் போட்டேன், லாங் வீடியோஸும் நல்லாவே போகுது, ஷார்ட்ஸும் ஓரளவுக்கு நல்லா தான் போகுது. தெரியல எதனால் இவ்வளோ சீக்கிரமாக ரீச் ஆச்சுன்னு. நான் ஒரு நாளைக்கு கம்ஸ் ஒரு 10 வீடியோஸ்னால் அதில் போட்டுருவேன். லாங் வீடியோஸ் ஒரு 5, ஷார்ட்ஸ் ஒரு 5 போட்டேன். ஃபோட்டோஸ் வந்து ஜாஸ்தி ஷேர் பண்ணிக்கல. ஸோ ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணணும். அப்படி வந்து நான் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கிறனால தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு க்ரோ ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரே மாதத்தில் வந்து க்ரோ ஆயிடுச்சு. நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய கமெண்ட்ஸும் வருது. இன்னைக்கு சவுண்ட் வச்சிடாத, நிறைய கமெண்ட்ஸ் வருது. அதனால தான் சேனல் ஓரளவுக்கு ரன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இன்னும் நான் பேமெண்ட் எடுக்கல. பேமெண்ட் எடுத்தால் கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன். போட்டுகிட்டே இருங்க, ரெகுலராக போடுங்க. ஆனால் பாட்டு மட்டும் யூஸ் பண்ணிக்காதீங்க. பாட்டு வந்து போட்டிங்கனாக்கா உங்கள் சேனல் வந்து க்ரோ ஆகிற சான்ஸ் இல்லை. நானும் எதுக்குனால Facebookல வீடியோஸ் போட்டேன்னாக்கா, சரி யூடியூப்பில் வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் க்ரோ ஆக மாட்டேங்குது, ஓரளவுக்கு தான் பார்க்குறாங்க. சரி Facebookல போட்டால் அதை பார்த்துட்டு சப்போஸ் இதில் வருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு போட்டேன். பட் அதுவே வைரல் ஆயிடுச்சு. அதுவே கொஞ்சம் நல்லா போக ஆரம்பிச்சிருச்சு. யூடியூப்பை பொறுத்தவரையும் யூடியூப்பை விட Facebook ஓரளவுக்கு நல்லா போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இதுலேயும் கொஞ்சம் நல்லா பார்க்குறாங்க, அதுலேயும் கொஞ்சம் ஓரளவுக்கு போகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எதில் ஒன்றும் போட்டுக்கிட்டே இருப்போம். இன்ஸ்டாகிராமில் கம்மியாக தான் போகுது. வியூஸ் நல்லா போகுது இன்ஸ்டாகிராமில், பட்டு ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி இல்லை. ஃபாலோவர்ஸ் கம்மியாக தான் இருக்காங்க. வியூஸ் நல்லா போகுது இன்ஸ்டாகிராமில், வியூஸில் கம்மி இல்லை. வியூஸ் வந்து இது ஃபேஸ்புக்லேயும் இது யூடியூப் தாட்லேயும் அதில் நல்லா போயிட்டு தான் இருக்குது. நாம கடமைக்கு வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம சேனல் க்ரோ ஆகுங்கிற நம்பிக்கை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னால் மொத மாதிரி வீடியோஸ் கொடுக்க முடியல, வேலை செய்கிற வீடியோஸு. ஸோ ஹெவியாக வேலை செய்ய முடியல. அந்த குளிருக்கு அதுக்கு அடிக்கடி குளிர் படுது, உடம்பு சரியில்லாமல் போயிடுதுன்னு சொல்லியிருந்தேன்ல. ஒன்று வந்து எனக்கு அந்த தலை வலி பயங்கர வலியை கொடுக்குது. எதுக்கு தான் இவ்வளோ தலை வலிக்குதுன்னு தெரியல. அடிக்கடி வந்து இப்போ பயங்கரமாக வலிக்குது. அதனால தான் இந்த பச்சை தண்ணியில் வந்து ஜாஸ்தி கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கேன். அவரும் சொன்னார், நீ படுத்துக்கிட்டீங்கன்னா பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு காலில் தயவு செஞ்சு ஜாஸ்தி வேலைகள் செய்யாத, கிடக்கிறது கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதனால் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மி பண்ணிக்கிறேன். நிறைய பேர் ரெஸ்ட் எடுங்க ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்டெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஆனால் முதல்ல இருந்ததை விட வேலைகள் வந்து இப்போ ஓரளவுக்கு கம்மி பண்ணிக்கிறேன். துணி தைக்கிற விட்டுட்டேன். என்னால் பெயின் தாங்க முடியல. இந்த முதுகெல்லாம் பயங்கரமாக வலிக்குது உட்காந்து தைக்கிறதுனால. அதனாலேயே வந்து துணி வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். எனக்கு வேண்டாம், நாங்கள் இரு கொஞ்சமாக ஏதோ ஒன்று ரெண்டு துணி வந்துச்சுன்னா அதை தைச்சிக்கிறேன். மற்றபடி ஜாஸ்தி துணிங்கெல்லாம் தைக்கிறது கிடையாது. என்னமோ சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பாப்பா அழுதுட்டு இருந்தான்னு சொல்லிட்டு அவ கூட பேசிகிட்டு இருந்தேன். அதனால தான் ஜாஸ்தி வேலைகள் எதுவும் செய்யறதில்ல. தண்ணி கூட கொஞ்சம் அதை விட்டோனாக்கா நம்ம சோம்பேறித்தனம் ஆயிடுவோம். அதனால கொஞ்சம் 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 வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன். சரி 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 ஓத்த.
माँ, कल मेरी छुट्टी, वृंदा का स्कूल है, हम दोनों की छुट्टी है।
அப்போ லஞ்ச் வேணாமா? என்னதான் இருந்தாலும் எந்திரிச்சு தண்ணி பிடிக்கிறதுக்காக கேன் வைக்கிறதுக்கு எந்திரிச்சு தான் ஆகணும். அவ்வளோதான். சரி, இன்னைக்கு வந்து சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க Facebookல எடுக்கிறீங்களா எடுக்கிறீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ Facebookல இனி நான் பேமெண்ட் எடுக்கல. மானிட்டேஷன் ஆகிற மாதிரி ஸ்டேஜ் தான் இருக்குது, இனி ஆகல. ஆனாக்கா கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இல்லை லொக்கு லொக்குன்னு இரும்பிட்டு இருக்கிற மருந்து எடுத்து குடி. மருந்து குடிச்சியா? இருமல் மருந்து குடிச்சியா? லிக்விட் குடிச்சியா?
2 मिनट रुकिए।
போய் எடுத்து குடி.
नहीं मिल रहा है।
அங்கே டப்பால் இருக்குது பாரு அக்கா. அவங்க அப்பா கால் பண்ணிட்டார். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படித்தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோலாம் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, கேலி பண்ண பேச படுப்போம். ஓகே, பாய்.